Hey my guys, welcome to Sabee channel. இது என்ன வீடியோனா, காரைக்காலில் வந்து கடல் கன்னி ப்ரோக்ராம் ஒன்று போட்டிருக்காங்க. அது பார்க்கறதுக்காண்டி தான் போகிறோம். அதுக்கு முன்னாடி பெட்ரோல் போட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுட்டு இருந்தாங்க பாஜி. நான் அது வரைக்கும் அம்ல வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதோட பெட்ரோல் போட்டுட்டு நாங்களும் அப்படியே காரைக்காலுக்கு கிளம்பியாச்சு. அப்படியே நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. சரி, காரைக்கால் இதுலேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. கிளம்பி போயிட்டுருந்தோம். காரைக்காலில் எந்த இடத்துலனா, இது மார்க்கெட் இருக்குல்ல, காரைக்கால் மார்க்கெட், அதுக்கிட்ட தான் போட்டிருக்காங்க, சந்தைக்கிட்ட. சரி, நாங்கள் அங்கே சந்தைக்கிட்ட போகலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். போய் பார்த்தா சூப்பராக இருந்தது அந்த இடமே. நல்லா ஃபுல்லாக லைட்டிங்லாம் போட்டு நல்லா செம்மையாக வச்சுருந்தாங்க. இந்த இடத்துக்கிட்ட தான் பைக்கெல்லாம் பார்க் பண்ணணும். ஆனால் அதுவே ஃபுல்லாகிட்டு, ஏன்னா சரியான க்ரௌடு, கூட்டம் நல்லாவே இருந்தது. உள்கட்டணம் வந்து 70 ரூபா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 70 ரூபாய்க்கு ஒர்த்து தான் உள்ளே பார்க்குறதுக்கு. ஆனால் அங்கே உள்ள ஸ்நாக்ஸ் தான் ரேட் ரொம்ப கூடையாக இருந்தது. ஆனால் உள்ளே அந்த 70 ரூபாய்க்கு கொடுத்து போய் பார்க்குறதுக்குலாம் நல்லா இருந்தது. கடல் கன்னி, இந்த பேர்ட்ஸு, அப்புறமேட்டுக்கு ஃபிஷ்ஷு, அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்குமே நல்லா இருந்துச்சு. ஆனால் க்ரௌடு தான் சரியான க்ரௌடு. இந்த லைனில் நின்று தான் நாங்கள் டிக்கெட் எடுத்து போனோம். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் நின்றுப்போம். டிக்கெட்டை எடுத்தோம், உள்ளே போக முடியலை. ஏன்னா உள்ளே ஓவர் க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே விட மாட்டேன்ட்டு கேட்டை மூடிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் நின்றுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் உள்ளே விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போய் பார்க்க போனோம். நல்லா இருந்தது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி நிறையா செட் பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லாவும் இருந்துச்சு. பெரியவங்களும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, இப்போ குழந்தைங்களும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நல்லா இருந்தது. நான் மட்டும் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்தேன். அம்லு ஃபோட்டோவுக்கு நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் நான் மட்டும் ஒரே ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். அதுக்கப்புறம் அம்ல சத்துனா நிற்க வச்சேன். அது இப்போ அந்த பிள்ளை நிற்க மாட்டேன்ட்டுருச்சு. ஏன்னா அந்த இடம் வந்து அதிர்வாக இருக்குன்னு சொல்லிட்டு பயப்பட ஆரம்பிச்சிட்டா. ஒரு சைடு ஒரு ஆள் நடந்தாங்கன்னா இன்னொரு சைடு வந்து டங்கு டங்குன்னு தெரியுதா, அதனால அவள் பயப்பட ஆரம்பிச்சா. அதனால நான் கையை பிடிச்சிட்டு தான் கூட்டு போனேன். அதுக்கப்புறம் உள்ளே போனது எல்லாமே தூக்கி தான் வச்சுக்க சொல்லிட்டா. நான் நிற்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஏன்னா அந்த ஃபிஷ் எல்லாம் பார்க்கும்போது பயப்படுறா. ஏன்னா எல்லாம் தலைக்கு மேலே போகிற மாதிரி இருக்குதா, அதை அவள் கிட்ட வந்துருமோன்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டு இருந்தா. க்ரௌடை பாருங்க, செம்மையாக இருந்தது. நல்லா கூட்டம். சரின்னு இதோட நாங்களும் கிளம்பி போயாச்சு உள்ள. உள்ளே போய் அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தோம். ஆனால் நல்லா இருந்தது. உள்ளே போக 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 வீடியோலாம் இது அந்த இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த கடல் கன்னி ஃபோட்டோலாம் வச்சுருந்தாங்க எல்லா சைடுமே. கடல் கன்னி ஃபோட்டோ, மீன் ஃபோட்டோ, அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. உள்ளே ஃபுல்லாக அந்த பேனர் மட்டும்தான் ரொம்ப அழகாகவே இருந்தது. இதுக்குள்ளே உள்ளே போய் பார்ப்போம், இன்னும் சூப்பராக இருக்கும். அந்த மீன்லாம் பார்க்கறதுக்குலாம் ரொம்ப அழகாக இருந்தது. குட்டி குட்டி மீன், பெரிய மீன், அந்த மாதிரிலாம் நல்லா நல்லா சூப்பர் சூப்பராக இருந்தது.
புரியல. போ போ போ. இங்க இரு, அம்லு, இங்க இரு.
கை
வாவ் சொல்லு. வா, தொடு தொடு, ஒண்ணு செய்ய தொடு.
இங்கே அத்தை தருவாங்க. அத்தை கை மேலே இங்கே, அத்தை கை, அத்தை கை மேலே.
அம்லு.
இந்த கடையில் இருக்குங்களா, நட்ஸ் கடையெல்லாம் கொட்டி வைப்பாங்களா, ஒரு கூர்மையான டப்பா மாதிரி சைடில் அந்த மாதிரி தான் இருக்கு.
ஆ
அந்த சைடு பார்த்தா
கிளாஸ்பா.
இது கிளாஸ்மா உள்ள அந்த சைடு வாங்கிட்டு
அம்லு இங்க பாரு, ஹாய் சொல்லு. யூடியூப் சேனலுக்கு, யூடியூப்க்கு சொல்லு. Welcome to சொல்லு. பைத்தியம்.
மாமா எங்கன்னு எனக்கு தெரியல.
ஏன்
விழால கூப்பிடுறாங்க இது வெளியே
போறப்ப போய் கூப்பிட்டுலாம்.
வெளியாகிறது. ஆனால் அவங்க கூட போவாங்க. ம்.
உள்ளே உள்ள மீன்லாம் பார்த்துட்டு அப்படியே வெளியே போகணும்னு சொல்லிட்டு வெளியானோம். அந்த சைடில் தான் கடல் கன்னி இருக்குன்னு சொல்லிட்டு போனோம். அந்த இடத்துல வெறும் பேர்ட்ஸு தான் இருந்தது. சரின்னு போய் அதை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் நடந்து போனோம். அங்கேயும் கொஞ்சம் பேர் வீடியோ எடுத்துகிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதை என்னால் வீடியோ கூட எடுக்க முடியாத அளவுக்கு அந்த லைன் ஃபுல்லாக நின்றுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு ஜூம் பண்ணி எடுத்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க எடுக்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க எடுத்ததுக்கப்புறம் தான் நான் போய் எடுக்கவே போனேன்.
அமலே ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு.
தொட்டு பார்க்க போதுப்பா.
குருவி வேணுமா உனக்கு?
அப்படியே உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தா இங்கே குருவிலாம் நிறையா வச்சுருந்தாங்க. லவ் பேர்ட்ஸு அந்த மாதிரி நிறையா இருந்தது. கிளி எல்லாமே நல்லா இருந்துச்சு பார்க்கவே. சரி, அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஃபுல்லாக உள்ளே மேலே வந்து வலை போட்டு கட்டிட்டாங்க. குருவி எதுவும் வெளியே போகாத அளவுக்கு சூப்பராக வச்சுருந்தாங்க. அப்படியே இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கடல் கன்னி பார்க்க போகலான்னு சொல்லிட்டு இது வழியாக தான் அடுத்து கடல் கன்னி பார்க்க போனோம். அது பார்க்க போகிறப்ப இன்னும் சூப்பராக இருந்துச்சு கடல் கன்னி வீடியோ. நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எந்த கண்காட்சிலையும் போய் பார்த்ததில்ல. ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. 3 கடல் கன்னியும் 4 இருந்துச்சு, 3 நினைக்கிறேன். ஆனால் பார்க்க எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நான் ரொம்ப நேரம் நின்று வீடியோ எடுத்தேன். நான் வீடியோ எடுக்கவே எனக்கு தோணல. கிட்ட நின்று பார்க்கணுமே தோணுச்சு. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இதை நான் ஃபுல்லாக என்னால் வந்து கவர் பண்ணி எடுக்க முடியல. ஏன்னா சரியான க்ரௌடு அந்த இடத்துல. அதுவும் இல்லாமல் எங்களை கிட்ட போகக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க. குழந்தைங்கள தான் முன்னாடி விடணும், பெரியவங்களாம் கொஞ்சம் பின்னாடி தான் நிற்கணும் நாங்கள். அதனால கொஞ்சம் தள்ளி நின்று தான் வீடியோ எடுத்தேன். அதனால் அந்த அளவு தெரியாது. ஆனால் எடுத்த முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்படியே கவர் பண்ணி எடுத்தேன். ஆனால் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இந்த ப்ளூ கலர் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. அவங்களுமே ரொம்ப அழகாக இருந்தாங்க கடல் கன்னி பார்க்கவே. அதோட பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சரி அங்கே அந்த ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்க, சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு செத்த நேரம் ஒரு 10 நிமிஷம் நின்று பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனோம். அங்கே நிறையா அந்த கடைங்க போட்டிருந்தாங்க. அந்த ஆக்சசரிஸ் கடைங்கள்லாம் நிறையா இருந்தது. சரி, நான் அதை பார்த்துட்டு எதுவும் வாங்கலை. அதெல்லாம் இப்போ ரேட்டு ஹெவியாக இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு அப்படியே போயாச்சு. போயிட்டு தான் அங்கே போயிட்டு மிளகா பஜ்ஜி அந்த மாதிரி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம் அந்த மாதிரிலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் போகிறப்ப ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதோட சரி கிளம்பிடலான்னு சொல்லிட்டு கிளம்புனோம். ஏன்னா இதுக்கே ரொம்ப டைம் ஆகிட்டு நான் பிலாலை வேறு கூப்பிட போகணுமேன்னு சொல்லிட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். இதோட நம்ம விளாக் முடிஞ்சிருச்சு. நம்ம புதுசாக யாராவது நம்ம வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.